ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே வருக வருக என்று வாழ்த்தி நான் வரவேற்கின்றேன். ஆண்டவர் இந்த நல்ல நாளிலே நம்மை அழைத்து வந்து இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளிலே நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தரும்படியாக இந்த ஆலயத்திற்குள்ளாக ஆண்டவர் அழைத்து வந்திருக்கின்றார். ஆகவே ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இந்த நல்ல நாளிலும் நம்முடைய தூய தோமா திருச்சபையின் வாக்குத்தத்த செய்தியாக இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்ற ஆண்டவருடைய வார்த்தை என்னவெனில், சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனம். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஆறாம் வசனத்தை இந்த நல்ல நாளிலே இந்த மாதத்திற்காக வாக்குத்தத்தமாக நான் வைக்க விரும்புகின்றேன். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். இந்த அருமையான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் துவங்கி ஏழு மாதங்கள் நாம் முடித்து எட்டாவது மாதத்திற்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கின்றோம். ஒருவேளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்முடைய வாழ்க்கையிலே அதிகரித்து கொண்டே போகின்றது, கூடிக்கொண்டே போகின்றது. வருஷங்கள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது, மாதங்கள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது, நாட்கள் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. ஆகவேதான் இங்கு அருமையான சங்கீதக்காரன் எழுதும் பொழுது என்ன எழுதுகின்றார்? என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது என்று சொல்லி எழுதுகின்றார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய மாம்சம் பழையதாகி கொண்டிருக்கின்றது, நம்முடைய இருதயமும் பழையதாகி கொண்டிருக்கின்றது. காரணம், ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வருடங்களுக்குள்ளாக, நாட்களுக்குள்ளாக, நிமிஷங்களுக்குள்ளாக நாம் போய்கொண்டே இருக்கின்றோம். ஆகவே நாம் பழைதாகி கொண்டே இருக்கின்றோம். ஆகவே நம்முடைய மாம்சமும் என் இருதயமும் என்று சொல்லி அழகாக அவர் எழுதுகின்றார். என் மாம்சம் பழசாகி கொண்டு இருக்கின்றது, என் இருதயம் பழசாகி கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் நாம் கடந்து போகும்போதெல்லாம் நாம் பழையவைகளை எண்ணி நாம் எதிலும் சோர்ந்து போகாதபடிக்கு அததின் காலத்திலே தேவன் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்வார் என்கின்ற ஒரு கருத்திலே, ஒரு உண்மையிலே, ஒரு நம்பிக்கையிலே நாம் கடந்து செல்லக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். என் மாம்சமும் என் இருதயம் மாண்டு போகிறது. நீங்கள் என்னத்தான் நீங்க அருமையான விட்டமின் சாப்பிட்டாலும் சரி, எத்தனை அருமையான நீங்கள் உணவுகளை நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, எத்தனை அருமையான நீங்கள் ஒருவேளை மருந்துகளை நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, உங்களுடைய மாம்சம் என்னதான் செய்யும்? அது மாண்டுதான் போகும். உங்களுடைய இருதயம் ஒரு நாள் மாண்டுதான் போகும். இதைதான் அருமையான சங்கீதக்காரன் நமக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளிலே அவர் நினைவு செய்கின்றார். ஆனால் அதை சொல்லிவிட்டு அடுத்தது என்ன சொல்லுகின்றார்? தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். தேவன் என் இருதயத்தின் கன்மலையும் என்று சொல்லி அழகாக அவர் சொல்லுகின்றார். இதிலே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த அருமையான சங்கீதக்காரன் மாம்சமும் இருதயம் என்று அவர் சொல்லவே இல்லை. உன் மாம்சம் அழிந்து போகும், மாண்டு போகும், ஆனால் உன் இருதயத்திற்கு தேவன் கன்மலையாய் இருப்பார் என்று சொல்லி அவர் சொல்லுவதை, குறிப்பிடுகின்றதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய இருதயம் அது என்றால் நம்முடைய ஆத்துமா. நம்முடைய ஆத்துமாவுக்கு தேவன் கன்மலையாய் இருக்கின்ற ஆண்டவர். ஒருவேளை நம்முடைய மாம்சம் அழுகி போகலாம், நம்முடைய மாம்சம் கெட்டு போகலாம், நம்முடைய மாம்சம் ஒருவேளை நம்முடைய சரீரமானது நம்மை விட்டு அது பிரிந்து போகலாம், நம் சரீரம் ஒன்றும் இல்லாமல் போகலாம். ஆனால் நம்முடைய ஆத்துமா, நம்முடைய இருதயம், நம்முடைய இருதயத்தை தந்தவர் அந்த ஆண்டவர். அவர் நமக்கு கன்மலையாய் இருந்து அவர் நம்மை ஒருபோதும் நாம் கெட்டு போகாதபடிக்கு காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கின்றார். அதை தான் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நமக்கு நினைவு கொள்ளும்படியாக அருமையான இந்த சங்கீதக்காரன் நமக்கு அவர் சொல்லுகின்றார். உன் இருதயம் கர்த்தருடைய கன்மலையாய் இருக்கும். உன் இருதயம் கர்த்தருடைய கன்மலையாய் இருக்கும். அப்படி என்றால் உன் இருதயம் கர்த்தருடைய கன்மலையாய் இருக்கும் என்றால் அது எப்படிப்பட்டதாய் இருக்கும்? கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்கள். அருமையான பரிசுத்த பவுல் ரெண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம், அங்கே அழகாக அவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். ஒன்பதாம் வசனத்திலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லி அழகாக அவர் எழுதுகின்றார். என் பலவீனங்களிலே நான் மேன்மை பாராட்டுவேன், அதிகமாய் சந்தோஷப்பட்டு மேன்மை பாராட்டுவேன். ஒருவேளை இந்த மாம்சம் பலவீனப்பட்டு போனாலும் நம்முடைய ஆத்துமா, நம்முடைய இருதயம் தேவனுடைய கன்மலையாய் இருப்பதினாலே நம்முடைய ஆத்மா, நம்முடைய மாம்சம் பலவீனப்பட்டு போன நிமிஷத்திலும் நாம் எப்படி இருக்க வேண்டுமா? சந்தோஷமாய் இருக்க வேண்டும். இதை தான் அருமையான பரிசுத்த பவுல் குறிப்பிடுகின்றார். என் ஒருவேளை என்னுடைய மாம்சமானது பலவீனப்பட்டு போனாலும் நான் அதிலே மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லி பரிசுத்த பவுல் சொல்வது போல நாமும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நம்முடைய இருதயம் தேவனுடைய கன்மலை யாய் இருப்பதினாலே, அதிலே அழகாக அவர் சொல்றார், என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையாக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். அடுத்தது அவர் சொல்லுகின்றார், என் பங்குமாய் இருக்கிறார். இதில் ஆங்கிலத்தில் மிக அழகாக இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கின்றது. My portion அப்படின்றார். என் பங்குமாய் இருக்கிறார் அப்படின்றால் என்ன அர்த்தம்? நம் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவருடைய பங்கு இருக்கின்றது. இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஆண்டவர் நமக்கு வழிகாட்டியாய் இருக்க போகின்றார். அவருடைய பங்கு நமக்குள்ளே இருக்க போகின்றது. ஒருவேளை நாம் சாப்பிடும் போதும் அந்த சாப்பிடுற அந்த ஆகாரத்திலே ஒரு பங்கு யாருக்கு இருக்கின்றது? தேவனுக்கு இருக்கின்றது. நாம் போகின்ற இடத்திலே நாம் எங்கே இருந்தாலும் அதிலே ஒரு பங்கு தேவனுக்கு இருக்கின்றது. நாம் நினைக்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலே ஒரு பங்கு தேவனுக்கு இருக்கின்றது. இதைதான் அருமையான சங்கீதக்காரன் சொல்லுகின்றார், என் பங்குமாய் இருக்கின்றார், என் இருதயத்தின் பங்குமாய் அவர் இருக்கின்றார். ஆகவே இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் நமக்கு கன்மலையும் பங்குமாய் இருப்பதினாலே ஒருவேளை இந்த மாம்சம் மாண்டு போனாலும் என் இருதயமும் மாண்டு போனாலும் தேவன் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருப்பதினாலே நான் ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தும் மகனாக மகளாக தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் என்னை வாழ செய்வார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் நமக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு கண்களை மூடி நம் ஆண்டவரிடத்திலே நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, என் இருதயத்தின் கன்மலையும் பங்குமாய் நீர் இருக்க போவதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லாரும் வாய்களை திறந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம்முடைய இருதயத்தின் கன்மலையும் பங்குமாய் அவர் இருக்கின்றார். உன் இருதயம் தொடர்ந்து வேலை செய்வதற்கு, உன் இருதயம் தொடர்ந்து இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, உன் இருதயம் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே மகிழ்ச்சியாய் இருப்பதற்கு தேவன் கன்மலையும் பங்குமாய் இருக்கின்றார். அவர் உன்னை ஒருபோதும் உன்னை வெட்கப்படுத்தவே மாட்டார். உன் தாயின் வயிற்றிலே உன்னை முன்குறித்தவர், உன் தாயின் வயிற்றிலே உன்னை பேர் சொல்லி அழைத்தவர், உன் தாயின் வயிற்றிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை ஊற்றினவர் ஒரு நாளும் அவர் உன்னை வெட்கப்படுத்தாதபடிக்கு உன் இருதயத்தின் கன்மலையும் உன் இருதயத்தின் பங்குமாய் இருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க அவர் உன்னை வழி நடத்துவார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல காலை நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு கூட உம்மை துதிக்கின்றோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாளிலே, முதல் ஆராதனையிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்வின் ஆண்டவரே இருக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரே எங்கள் வாழ்வின் ஆண்டவரே ஒவ்வொரு முக்கிய கால நிலைகளையும் தீர்மானிக்கும் இருதயத்திலே ஆண்டவரே நீர் எங்களுக்கு கண்மலையும் பங்குமாய் இருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீர் என்கின்ற அந்த வார்த்தைக்காக, அந்த உற்சாகமான இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கின்றோம். தொடர்ந்து ஆண்டவரே இந்த ஆகஸ்ட் மாதம் முழுக்க உம்முடைய பரிசுத்த ஆவியினால் நீர் எங்களை நிறைத்து எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். உமக்கே எல்லா துதி கனம் மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் இந்த ஆகஸ்ட் முழுக்க நம்முடைய இருதயத்தின் கன்மலையும் பங்குமாய் இருந்து வழிநடத்தி நம்மை காப்பாராக. ஆமென்.